நீங்கெல்லாம் ரொம்ப கிஃப்டட் பிளெஸ்டு சில்ட்ரன். இப்பதான் படிக்க முடியும். பாதி நேரம் எங்க குழந்தைங்க உங்ககிட்ட தான் இருக்கிறாங்க. நீங்கெல்லாம் தான் அவங்களுடைய அம்மாக்கள் மாதிரி. முப்பது வயசுக்கு மேல நம்ம ப படிச்சுக்கலாம் அப்படின்னும் பொழுது கொஞ்சம் குடும்பம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிலும் குறிப்பாக நம்மளுடைய தாய் தந்தை பசங்க கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாவும் இருக்கிறாங்க. நிறைய பிள்ளைங்க அப்பா அம்மா கிட்ட நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. அவங்க வாழ்க்கையே நமக்காக அவங்க கொடுத்துட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸை நல்லபடியா தேர்ந்தெடுங்க. அவங்க தான் உங்களுடைய செகண்ட் சேஃப் ஜோன். இன்னைக்கு நீங்க போனை எடுக்கிறீங்க, உலகத்தையே நீங்க அதுல பாத்துடுறீங்க. அங்க அதிகமாக விலை கொடுத்து வாங்கக்கூடிய பொருள் எதுனா போன் தானா. போன்ல அதிகமா பேசுறத குறைத்து கொள்ளுங்கள். ப்ரொடக்டிவான வேலை இருக்கும், நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்வார்கள். அம்மா இன்னைக்கு எங்க அப்பாவுக்கு அடிபட்டுச்சு, மருத்துவர் அன்புமணி அண்ணன் கொண்டு வந்த ஆம்புலன்ஸ் தாமா வந்து காப்பாத்துச்சுன்னுவாங்க. இடஒதுக்கீடு எம்பிசி மருத்துவர் ஐயா கொண்டு வந்தது, அதை இருந்ததால் தான் நான் படிச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. Rural women are more politically aware than the urban women. Social media என்ற சமூக வலைதளங்களில் பயணப்படுவது வந்து அதிகமாக இருக்கிறது. என்னுடைய ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட் அவங்கள நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க. அப்ப அது சேஃப் ஜோன் கிடையாது. எந்த கலக்கமாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் குறிப்பாக தாய் தந்தையிடம் நீங்கள் அதை சொல்ல வேண்டும். உங்க குடும்பம் தான் முதல் சேஃப் ஜோன். உங்களுக்கு தேவையானதை கற்றுக்கொள்ளுங்கள். எம்பவர்மெண்ட் தானாக வரும். மகளிர் முன்னேற்றம் என்பது கண்டிப்பாக வரும்.
Thamizhina Porali சேனலுக்காக உங்களை வரவேற்கும் ஓவியர் சாமி. எங்க சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம். Thamizhina Porali மாத இதழ் பத்திரிகையின் சார்பாக யூடியூப் சேனலாக மகளிர் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருத்தணியை மீட்ட தளபதி விநாயகம் பேத்தியும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தலைவருமான M Krishnasamy K V Chitra அவர்களின் மகனும் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயாவின் மருமகனும் உலக விருதுகளின் நாயகரும் முன்னாள் மத்திய சுகாதார அமைச்சருமான மருத்துவர் ANBUMANI RAMADASS எம்பி அவர்களின் மனைவியும் பசுமை அரசி பசுமை தாயக தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களுக்கு மகளிருக்கு குரல் கொடுத்த புரட்சி மங்கையர்கள் வழிவந்த பசுமை தாயகத்தின் புரட்சி பெண் மாணவ மாணவியின் நலன் கருதி போதை விற்பனையை தடை செய்ய ஆவேசமாய் குரல் கொடுத்த ஜான்சிராணி லட்சுமிபாய் வழிவந்த கர்ஜனை சிங்கம் என்று பாராட்டி நன்றியை தெரிவித்து மகளிர் தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தமிழக தாய்மார்களின் தாலி காக்க டாஸ்மாக் முழுவதுமாக அகற்றக் கோரி குரல் கொடுத்த முதல் பெண் புரட்சியாளர் சகோதரி முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களுக்கு தமிழக தாய்மார்களின் சார்பாக மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
தமிழக தாய்மார்களின் புரட்சியாளர் சகோதரி முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களுக்கு தாய்மார்களின் சார்பாக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.
தமிழக தாய்மார்கள் மகளிர் தின வாழ்த்தை தெரிவித்த வண்ணம் உள்ளார்கள். தமிழக மாணவிகள் தமிழக முதல்வருக்கும் தமிழக கவர்னருக்கும் தமிழ் பாட புத்தகத்தில் பசுமை தாயகத்தின் பாடத்தை தங்கள் பெயர் புகைப்படத்துடன் தமிழக பாடப்புத்தகத்தில் இடம்பெற வேண்டும் என்று லட்ச கையெழுத்திட்டு அனுப்ப உறுதிமொழி ஏற்று தங்களுக்கு மகளிர் தின பரிசாக சமர்ப்பிக்க உள்ளனர்.
I am so happy to be participating in this International Women's Day celebration at the prestigious Guru Shri Shanti Vijay Jain College for Women. I'm so happy to have seeing you all, such vibrant young faces, because அந்த எனர்ஜி நமக்கும் வந்துரும். அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது உங்களை பார்த்ததில். Uh, It was such an honor to share the dais, and I'm so happy to have met the uh, faculty, teaching and non-teaching faculty of the Shanti, Guru Shri Shanti Vijay Jain College. Without you, uh, any Women's Day, any day is not possible. Thank you so much for uh, enlightening the children and, uh, and uh, such a service imparting to the community. You are making the future generation நீங்க தான் கொண்டு வரீங்க. வீட்டில் நாங்க எவ்வளோ குழந்தைங்களை வளர்த்தாலும் பாதி நேரம் எங்க குழந்தைங்க உங்ககிட்ட தான் இருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் நீங்கெல்லாம் தான் அவங்களுடைய அம்மாக்கள் மாதிரி அவங்கள நீங்க வளர்க்கறது. அப்படிப்பட்ட ஆசிரிய பெருமக்களை சந்தித்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. எல்லாரும் எந்த ஏஜ் குரூப்? பதினேழுல இருந்து ஒரு இருபது இருபத்தொன்னு இருக்குமா? எல்லாருமே you UG தானே, அண்டர் கிராஜுவேட்ஸ். ஸோ அப்போ அந்த வயசுல தான் இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில மிகவும் முக்கியமான தருணம் இதுதான். ஏன்னா இந்த சமயம் தான் நீங்க நல்லா படிக்க முடியும். உங்களுடைய முதல் குறிக்கோள் என்னன்னா ஸ்டடீஸ் முக்கியமா. அதுதான் நான் என்னுடைய பெண்களுக்கும் சொல்லுவேன். என்னுடைய மூன்று பெண் குழந்தைகள், ரெண்டு பேர் படிச்சு முடிச்சுட்டு இன்ஜினியராகவும் ஆர்கிடெக்டா இருக்காங்க. இன்னொருத்தவங்க வந்து இப்பதான் படிச்சு முடிச்சாங்க யூஜி, அதாவது இளங்கலை படிப்பு படிச்சிருக்கிறாங்க. அந்த அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன, படிப்புக்கு தான் இப்ப நீங்க முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஏன்னா இப்பதான் படிக்க முடியும். அதற்கப்புறம் நமக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் வந்துடும். குழந்தைகள் இருப்பாங்க, பிள்ளைகள் இருப்பாங்க, வேலை செய்யணும், நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனா படிக்கக்கூடிய காலகட்டம் இதுதான். என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை இப்ப படிச்சிடணும். அது வந்து ஸ்போர்ட்ஸா கூட இருக்கலாம், பாட்டா கூட இருக்கலாம், ஒரு பேஷன் டான்ஸா இருக்கலாம், இல்ல நான் மார்ஷியல் ஆர்ட்ஸ் கத்துக்கணும், இல்ல நான் வீணை கத்துக்கணும், இல்ல நான் யோகா கத்துக்கணும், இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள், இல்ல நிறைய மொழிகள் கத்துக்கணும், இந்த மாதிரி எத்தனை உங்களுக்கு ஆர்வம் இருக்கோ அதையெல்லாம் இந்த சமயம் தான் நீங்க கத்துக்க முடியும். ஏன்னா இப்ப யாரும் உங்களை ஃபோர்ஸ் பண்ண போறது இல்ல, நீ வீட்டு வெளியில போய் வேலை செஞ்சு சம்பாரிச்சு கொண்டு வந்துதான் வீட்டை நடத்தணும் அப்படின்ற கட்டாயம் கிடையாது. அதே போல வீட்டு கடன் இருக்கு, வங்கி கடன் இருக்குது, கார் கடன் இருக்கு, இதையெல்லாம் நம்ம தான் அடைக்கணும்ன்ற கட்டாயம் கிடையாது. அது அப்பா அம்மாக்கு தான்.
உங்களுக்கு கிடையாது. இப்ப என்ன உங்க வேலை? படிக்கிறது தான். அந்த படிப்பு இப்ப படிக்கணும். ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, நீ நிறைய அச்சீவர்ஸை பார்த்திருப்பீங்க, முப்பது வயசுக்கு மேல வந்து டென்த் எழுதி பாஸ் பண்ண ப பத்திலாம் சினிமா படம்லாம் எடுத்திருப்பாங்க. ஆனா நாற்பது வயசுக்கு மேல பிஹெச்டி வாங்கினப்ப நான்லாம் நாற்பது வயசுக்கு மேல தான் பிஹெச்டி வாங்கினேன். அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்ப்பீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதுக்கு அதுக்கு வந்து ஒரு ரெண்டு வருஷத்துல முடிக்க வேண்டிய படிப்பை பத்து வருஷம் இழுத்துட்டு போகும். ஏன்னா அவ்வளோ வேலை பளு இருக்கும். இப்ப படிப்புன்றது வந்து அந்தந்த காலகட்டத்துல நம்ம படிச்சிடணும். இன்னைக்கு வந்து ஏன்னா அது அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து இப்ப நீங்க என்னென்ன கத்துக்கணும்னு நினைக்கிறீங்க அதெல்லாம் பண்ணிடுங்க. ஏன்னா அதுக்கப்புறமா வந்து லேட்டர் ஒரு முப்பது வயசுக்கு மேல நம்ம ப படிச்சுக்கலாம் அப்படின்னும் பொழுது கொஞ்சம் காலம் கடந்தும் போய்விடும். அந்த சமயம் அது மிகப்பெரிய ஒரு டிஃபிகல்ட்டி, ஒரு சிரமமா கூட இருக்கலாம். ஆனா அதை சாதித்தவர்களும் இருக்கிறார்கள், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதற்கு இரண்டு மடங்கு இல்லை பத்து மடங்கு அதிகமாக நாம் வேலை செய்ய வேண்டியிருக்கும். ஆனா இன்னைக்கு உங்களுக்கு முதல் குறிக்கோள் படிப்பு தான். அதே போல நீங்கள் முதல் முதல் மரியாதையை கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கொடுக்க வேண்டியவங்களும் உங்க வீட்டுலதான் இருக்கிறாங்க. அது உங்களுடைய அப்பா அம்மாக்கு தான் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஃபேமிலி தான் முதல் முக்கியமான ஒரு விஷயம், குடும்பம் தான் ரொம்ப முக்கியம். எப்படி படிப்பு இந்த காலகட்டத்துல முக்கியமோ அதே போல குடும்பம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிலும் குறிப்பாக நம்மளுடைய தாய் தந்தை. நம்முடைய தாய் தந்தை நமக்காக தான் வாழறாங்க இல்லையா? அவங்க வாழ்க்கையே நமக்காக அவங்க கொடுத்துட்டாங்க. அம்மா நிறைய வீட்டுல நான் பார்ப்பேன், நிறைய படங்கள்லயோ இல்ல நிறைய இடத்துல நான் பாக்குறேன், அம்மாக்கள் கிட்ட பேசும்பொழுது கொஞ்சம் மரியாதை குறைவாக பேசக்கூடிய காலகட்டங்களை நான் இப்ப பார்க்கிறேன். எல்லாரும் நான் சொல்லிட மாட்டேன். அந்த காலத்துல நாங்க பயப்படுவோம் அம்மாக்கு. அம்மா கிட்ட மரியாதையா தான் நாங்க பேசுவோம், அப்பா கிட்டயும் அதே மரியாதை இருக்கும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஆஹ் கோபப்படுவது, தாய் தந்தையர் மேல் கோபப்படுவது என்பது ரொம்ப அதிகமாக இருக்கிறதா நான் பாக்குறேன். கோச்சிட்டு கதுவை வேகமா சாத்துறது, பாதியில போகிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த காலத்துல எனக்கு தெரிஞ்சு நாங்கெல்லாம் பண்ணியிருக்கவே மாட்டோம். கொஞ்சம் ஐயோ அம்மா வச்சே அம்மா கோச்சிக்குவாங்களோ, அம்மா கோவப்படுவாங்களோ அப்படின்னு பயப்படுவோம். ஆனா இந்த காலத்துல அந்த மாதிரி ஒரு பயம் பிள்ளைகள் கிட்ட இல்லை, என்ன இல்லாம இருக்கிறது. அதற்கு காரணம் அப்பாவும் அம்மாலாம் வந்து பசங்க கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாவும் இருக்கிறாங்க. அப்படியும் இருக்கணும். அப்படி இருந்தாதான் நிறைய பிள்ளைங்க அப்பா அம்மா கிட்ட நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. பயப்படாம ஐயோ நமக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா கூட அம்மா கிட்ட சொல்லணும், அப்பா கிட்ட சொல்லணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் அம்மாக்கிடமும் அப்பாவிடமும் கோவப்படுவதை கண்டிப்பா குறைச்சிக்கணும். ஏன்னா மரியாதை கொடுக்க வேண்டிய இடத்துல அவங்க இருக்கிறாங்க. நம்ம அவங்களுக்கு முதல் மரியாதை அவங்களுக்கு தான் கொடுக்கணும். அம்மாக்கு ஒன்றும் தெரியாது, அப்பாக்கு என்ன தெரியும், கண்டிப்பாக அப்படிதான். ஏன்னா அவர்களுடைய உலகமே நீங்கள் தான், குழந்தைங்க தான் அவங்க உலகம். அந்த உலகத்தை தான் அவங்க பாக்குறாங்க. என்ன மிஞ்சி மிஞ்சி போனா குடும்பம், இல்ல அவங்க வேலை செய்யற இடம், இல்லைன்னா கொஞ்சம் சொந்தக்காரங்க, இதை தான் அவர்கள் தெரிந்திருப்பாங்க. உங்ககிட்ட இருக்கிற மாதிரி போன்ல எல்லா உலகத்தையே பார்க்கக்கூடிய வசதி வாய்ப்பு அவங்களுக்கு அப்ப கிடையாது. இன்னைக்கு நீங்க போனை எடுக்கிறீங்க, உலகத்தையே நீங்க அதுல பாத்துடுறீங்க. உலகத்துல என்ன நடக்குதுன்றது எல்லாமே உங்களுக்கு தெரியுது. விக்கிபீடியாவா இருக்கட்டும், கூகுளா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலயும் நீங்க பயணிக்கிறீங்க, அதுல உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆனா அவர்களுடைய உலகம் நீங்கள் தான். அதனால அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த மரியாதையை நம்ம கண்டிப்பாக கொடுத்தாக வேண்டும் அப்பா அம்மாவுக்கு. ஏன்னா அப்பா கூட சில சமயத்துல கடினமா சொல்லுவாங்க, ஆனா நல்லதுதான் சொல்லுவாங்க. அம்மா வந்து சொல்ற விதம் வேறமா இருக்கும், அவங்களும் நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. நிறைய விஷயங்களை நம்ம அதை மனதில் வைத்து கொண்டு அந்த குடும்பத்திற்கும் நம்மளுடைய அப்பா அம்மாக்கு அந்த மரியாதையை கொடுக்க வேண்டும். அதுதான் உங்களுடைய first safe zone. Safe zone அப்படின்னு பார்த்தா உங்க குடும்பம் தான் முதல் சேஃப் ஜோன். ஏன்னா எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அங்கதான் முதல்ல போய் சொல்லலாம். திட்டு வாங்கினாலும் சரி, ஏன் நீ இந்த மாதிரி பண்ண, எதுக்கு இந்த பிரச்சனையில போய் தேவையில்லாம தலையை கொடுத்தேன்னு கேட்பாங்க. ஆனாலும் அவர்களிடம்தான், நம் தாயிடம் தான் நிறைய விஷயங்களை நாம் சொல்ல முடியும். திட்டு வாங்கி கொண்டாலும் அவர்கள் நம்மளை கடிந்து கொண்டாலும் அந்த விஷயத்தை அம்மா கிட்ட தான் சொல்ல முடியும். அதனால சேஃப் ஜோன்ன்றது அம்மா தான் ஃபர்ஸ்ட். அப்பா அவங்க கிட்ட எந்த ஒரு விஷயம் வீட்டுல நடந்தாலும் சரி, வெளியில நடந்தாலும் சரி, நமக்குள்ள நடந்தாலும் சரி, நமக்கு எந்த பயமா இருந்தாலும் சரி, எந்த ஆசையாக இருந்தாலும் சரி, எந்த கலக்கமாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் குறிப்பாக தாய் தந்தையிடம் நீங்கள் அதை சொல்ல வேண்டும். சொல்லினாதான் சொன்னாதான் நமக்கு அதற்கான ஒரு நல்ல ஒரு பதில் கிடைக்கும். அதே போல அடுத்த சேஃப் ஜோன் அப்படின்னு பார்த்தா அது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய கல்லூரியோ பள்ளிக்கூடத்திலயோ இல்ல வேலை செய்யும் இடத்துலயோ ஃப்ரெண்ட்ஸ் தான் உங்களுடைய செகண்ட் சேஃப் ஜோனா இருப்பாங்க. அதுவும் உங்களுடைய கூட படிக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள். அப்படி பாத்தீங்கன்னா, ஏன்னா நீங்க வந்து அதிகமாக அவர்களுடன் தான் பயணிக்கிறீர்கள். நாங்க காலையில எட்டு மணிக்கு வீட்டு காலேஜுக்கு வந்தா மூன்று நாலு மணி வரைக்கும் இங்கதான் இருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு அஞ்சாறு மணி நேரம் அவர்களுடன் தான் இருக்கிறீங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துல தூங்குவதும் சாப்பிடுவதும் தவிர மிச்ச நேரம் நீங்க நண்பர்களுடன் இருக்கிறீர்கள். அம்மாவுடன் பேசுவதை விட அதிகமாக உங்களுடைய நண்பர்களிடம் பேசுகிறீர்கள். அப்புறம் வீட்டுக்கு போனாலும் விடுறதில்ல, வாட்ஸ்அப்ல பேசிப்பீங்க. முடிச்சிட்டியா ப்ராஜெக்ட், இல்ல இந்த சினிமா பார்த்தாச்சா, அந்த சீரியல் பார்த்தாச்சா, அந்த கொரியன் ஹீரோ பாத்தியா, எல்லாமே முடிஞ்சிட்டா, அதெல்லாம் வந்து உங்களுடைய போன்ல நீங்க பேசிக்கிறீங்க. அடுத்தது சோசியல் மீடியால பயணிக்கிறீங்க. அதனால அது வேற, அது தெரியாத உலகம். இப்ப நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிறீங்க. அப்போ அவங்க தான் உங்களுடைய இரண்டாவது குடும்பம், அவங்க தான் உங்களுடைய செகண்ட் சேஃப் ஜோன். அந்த ஃப்ரெண்ட்ஸை நல்லபடியா தேர்ந்தெடுங்க. எனக்கெல்லாம் அப்பெல்லாம் சொல்லுவாங்க, நல்லா படிக்கிற பசங்களோட பழகணும், நல்ல பசங்களோட இருக்கணும். ஏன்னா அவங்க கிட்ட நல்ல விஷயங்களை நாம் கற்றுக்கொள்வோம் என்பதுதான். அதே தான் இன்னைக்கும் சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். எந்த அப்பா அம்மா வந்து அதான் சொல்லுவாங்க, நல்ல நண்பர்களுடன் பழகுங்க, கெட்ட பழக்கங்கள் இருக்கக்கூடிய நண்பர்களை அவாய்ட் பண்ணிடுங்க, அவர்களோட பழகாம இருப்பதே நல்லது, அவர்களை தூர வைத்து விடுங்கள் என்று சொல்லுவாங்க. அது கண்டிப்பா நல்ல விஷயம். இந்த மூணு சேஃப் ஜோனை நான் பத்தி படிப்பு, காலேஜ், இந்த அப்பா அம்மா குடும்பம், இந்த நண்பர்களை தாண்டி அடுத்ததா ஒரு இடம் இருக்கு. அதுலதான் அதிகமாக இன்னைக்கு நண்பர்களிடம் பேசுவது கூட குறைந்து விடுகிறது, அப்பா அம்மாவிடம் பேசுவது கூட அறவே நின்று விடுகிறது. ஆனால் அந்த SOCIAL MEDIA என்ற சமூக வலைதளங்களில் பயணப்படுவது வந்து அதிகமாக இருக்கிறது. எத்தனை லைக் வாங்கணும், யாரோட பழகுறோம், முன்னாடி தெரியாதவங்கள வீட்டுக்குள்ளே விட மாட்டோம். ஆனா இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, அவங்க ஃப்ரெண்டோட அவங்க ஃப்ரெண்டோட யாரோடைய ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்தா அக்செப்ட் பண்றோம். கேட்டா என்னுடைய ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட், அவங்கள நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க. அப்ப அது சேஃப் ஜோன் கிடையாது. இந்த SOCIAL MEDIA என்ற இடத்துல உங்களுக்கு சேஃப் ஜோன் இல்லாதனால அதுல ரொம்ப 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 கவனமாக நீங்கள் பயணப்பட வேண்டும். இன்னைக்கு இவங்க பக்கத்துல இருக்கிறாங்க, அவங்கள பாக்குறீங்க, அவங்கள தெரியும். ஆனா பாதி பேர் உங்களுடைய ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட்ல கொடுத்து ஃப்ரெண்டானவங்க முகத்தை கூட நீங்க பாத்திருக்க மாட்டீங்க. நான் அப்படிதான் என்னுடைய மகள் கிட்ட எல்லாம் சொல்லுவேன், நீங்க எதுல இருந்தாலும் சரி, எந்த ஃப்ரெண்டால ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, அவர்களை வீட்டுக்கு கூட்டின்னு வாங்க. ஏதாவது ஒரு ப பிறந்த நாள் கொண்டாட்டத்திலயோ இல்ல வீட்டு நிகழ்ச்சியிலயோ நான் அவங்கள பார்க்கணும், எனக்கு எனக்கு பிசிக்கலா அவர்கள் யார் என்பதை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லுவேன். ஏன்னா நேரா பார்க்காம அவங்களோட ஃப்ரெண்டாவே இருக்காதீங்கன்றது என்னுடைய அபிப்பிராயம். ரொம்ப அது ஒரு ஃபாலோ பண்ணலாம், அதெல்லாம் வேற விஷயம். ஆனா ஃப்ரெண்ட் என்றால் அவங்க அந்த ஃப்ரெண்டா உள்ள வந்து உங்களுடைய புகைப்படங்கள், உங்களுடைய என்னைக்கு நீங்க வெளில போறீங்க, எங்க நீங்க அதெல்லாம் அவங்க கண்டுபிடிப்பாங்க. அதனால யார் யாரோ அதை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதனால அது அதையெல்லாம் கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டும். நீங்க எல்லாம் நல்லா படிச்ச பசங்க, உங்க எல்லாருக்கும் சொல்லணும்னு இல்லை, உங்களுக்கு அந்த முதிர்ச்சி இருக்கிறது. நீங்க பார்த்து தேர்ந்தெடுத்து நீங்க நடந்துக்கணும்னு சொல்றேன். இப்ப நான் சமீபத்துல சைனால இருந்து ஒருத்தவங்க எங்களுக்கு நண்பர்கள் வந்தார்கள். அவங்க சொன்னாங்க, அங்க அதிகமாக விலை கொடுத்து வாங்கக்கூடிய பொருள் எதுனா போன் தானா. போன் தான் அதிகமான விலையாம். அதுக்கு அவ்வளோ டாக்ஸ் அந்த மாதிரி போட்டு வச்சிருக்கேன். ஏன்னா போன்ல எல்லாரும் அதிக நேரம் பயணிக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு போனுக்கு அதிக விலை வச்சிருக்கிறாங்க. நீங்க வந்து பக்கத்துல இருக்கவங்களோட பேசுங்க, குடும்பத்தோட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு போன்ல அதிகமா பேசுறத குறைத்து கொள்ளுங்கள் என்று என்பதற்காகவே போன் அதிக விலையில இருக்கு. அப்பதான் வந்து ப்ரொடக்டிவான வேலை இருக்கும், நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்வார்கள், நிறைய வேலை செய்யறதுக்கு டைம் கிடைக்கலன்னா போன்லயே இருந்துருவாங்க. அப்படின்றதுனால அதோட விலை அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. என்னுடைய குழந்தைகளுக்கு நான் என்ன அட்வைஸ், என்ன அறிவுரைகளை சொல்லுவேனோ அதை தான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். ஏன்னா நான் சொல்லக்கூடிய வயதுல இருக்கிறேன். நான் உங்க உங்களுடைய தாய் இல்லை உங்களுடைய பெரியம்மா அந்த வயதுல இருக்கிறதுனால தான் என்னால சொல்ல முடியுது, சொல்லணும்னு நினைக்கிறேன் நான். அதனால நீங்கெல்லாம் ரொம்ப கிஃப்டட் பிளெஸ்டு சில்ட்ரன். ஏன் தெரியுங்களா? உங்களுக்கு நல்ல கல்லூரியில படிப்பதற்கு நீங்க வந்திருக்கிறீங்க. உங்களை படிக்க வைப்பதற்கு உங்க தாய் தந்தையர் தயாரா இருக்கிறாங்க. ஆனா சில கிராமத்தை எல்லாம் நினைச்சு பாருங்க, இந்த மாதிரி கல்லூரியெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டருக்கு கல்லூரியே இருக்காது. அந்த பெண்கள் படிக்கணும்னு ஆர்வத்தோட இருப்பாங்க.
ஆனா கல்லூரியோ பள்ளிக்கூடமோ இருக்காது, ரொம்ப தூரம் நடக்க வேண்டியிருக்கும். இங்கன்னா பஸ் இல்லைன்னா ஷேர் ஆட்டோ, ஷேர் ஆட்டோ இல்லைன்னா ட்ரெயின், ட்ரெயின் இல்லைன்னா மெட்ரோ, ஏதாவது ஒண்ணு கிடைக்குது நீங்க காலேஜ் போகணும், வேலைக்கு போகணும்னா. ஆனா அந்த மாதிரி கிராமங்கள்ல அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு பஸ் விடுவாங்க, அதுவும் ஒரே ஒரு பஸ். அரசு பஸ் வந்தா பரவாயில்ல, பிரைவேட் பஸ்ஸா வந்தது, தனியார் பஸ்னா ஒரு பஸ் காலையில வரும். அந்த பஸ் அந்த காலையில ஏறி போயிட்டாங்கன்னா அப்புறம் எப்படி திரும்பி வருவாங்க? நான் எத்தனையோ கிராமங்களில் போயிருக்கிறேன். அந்த அப்பா அம்மா சொல்லுவாங்க, அம்மா பசங்க படிக்கணும்னு சொல்றாங்க, அவங்கள நாங்க பக்கத்துல பரவாயில்ல ஏதோ ஒரு பெரிய யாராவது ஒரு கல்வி தந்தை ஏதாவது ஒரு கல்லூரியை ஆரம்பிச்சு நல்லபடியா நடத்திட்டு இருக்கிறாரு. ஆனா அனுப்பணும்னா ஒரு பஸ் தான் இருக்கு. காலையில பஸ்ல போயிட்டா திரும்பி அந்த பொண்ணு எப்படி வரும்? ரெண்டு பஸ்ஸாவது விட சொல்லுங்கன்னு என்ன கேட்பாங்க. அந்த அளவுக்கு கனெக்டிவிட்டி இருக்காது, அந்த அளவுக்கு தொடர்பே இருக்காது. அப்போ பாதி பசங்களுடைய படிப்பு நிறுத்தப்படும், அவர்களுக்கு வேலைக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா கல்லூரியோ பள்ளிக்கூடமோ பக்கத்துல இல்லாத போது அங்க தொழிற்சாலைகள் இருக்கணும்னு நம்ம நினைக்க முடியாது. தொழிற்சாலைகளோ வேலை செய்யும் இடங்களோ இருக்கவே இருக்காது. அதனால கையில காசே இல்லாம அந்த பெண்கள் கல்யாணம் பண்ணிட்டு குழந்தைங்களை வச்சுட்டு கஷ்டப்படுறதை நான் பார்ப்பேன். அந்த ஒரே ஒரு குடும்பத்துல யாராவது ஒருத்தர் எங்கன்னா சம்பாரிச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா உங்களுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. நல்ல அப்பா அம்மா இருக்காங்க, உங்களை நல்ல பள்ளி கல்லூரியில படிக்க வைக்கிறாங்க. நீங்க படிச்சு முடிச்சா பக்கத்துலயும் வேலை கிடைக்கும், கொஞ்சம் தள்ளி வேலை கிடைக்கும், எங்க பார்த்தாலும் உங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அந்த அந்த கிராமத்து மகளிரை நினைத்து பாருங்கள், அந்த வாய்ப்பெல்லாம் இல்லை. ஆனா அவங்க அவ்வளோ தெளிவா இருப்பாங்க. நான் போய் அவங்க கிட்ட பேசும்போது பார்த்தா தேர் மோர் பொலிட்டிக்கலி அவேர். அதாவது rural women are more politically aware than the urban women. அதை நான் கண்டிப்பா சொல்வேன். ஏன்னா they live in reality. அவங்க அந்த ரியாலிட்டினா அந்த நடைமுறை வாழ்க்கையை பாக்குறாங்க. படிப்புக்கு கஷ்டம், வேலைக்கு கஷ்டம், பஸ் போறதுக்கு கஷ்டம், வருமானத்துக்கு கஷ்டம் எல்லாம் பாக்குறதுனால அவங்க வந்து ரொம்ப பொலிட்டிக்கலா அவேரா இருப்பாங்க. என்கிட்ட சொல்லுவாங்க, அம்மா இன்னைக்கு எங்க அப்பாவுக்கு அடிபட்டுடுச்சு, நம்ம மருத்துவர் அன்புமணி அவர்கள் அண்ணன் கொண்டு வந்த ஆம்புலன்ஸ் தாமா வந்து காப்பாத்துச்சுன்னுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியும் யார் ஆம்புலன்ஸ் விட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவங்க தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. இடஒதுக்கீடு எம்பிசி மருத்துவர் ஐயா கொண்டு வந்தது, அதை இருந்ததால தான் நான் காலேஜ்ல எம்பிசில கொண்டு வந்தேன் படிச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப விழிப்புணர்வோடு இருப்பாங்க. அதனால நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். பள்ளிக்கூடத்துல கல்லூரியில படிக்கக்கூடிய காலகட்டம் இது. நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். அதுதான் இந்த காலகட்டம். இந்த இன்டர்நேஷனல் விமென்ஸ் டே மகளிர் தினத்தில் நான் சொல்வது என்னவென்றால், எக்யூப் your self. உங்களுக்கு தேவையானதை கற்றுக்கொள்ளுங்கள். எம்பவர்மெண்ட் தானாக வரும். மகளிர் முன்னேற்றம் என்பது கண்டிப்பாக வரும் என்று கூறிக்கொண்டு உங்களை எல்லாம் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்களது Thamizhina Porali மாத இதழுக்கும் நமது யூடியூப் சேனலுக்கும் வாழ்த்துக்கள் வந்த வண்ணம் உள்ளது. தாய்மார்களுக்கும் மாணவிக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.